Nobody can uh, lay a finger of criticism on the fact that medicine and education in India um, has been thanks due to the Christian missionaries here. Whatever I think of Christianity or God.
கிறிஸ்தவ மிஷனரிகளை பற்றி புகழ்ந்து பேசியுள்ளார் நடிகர் கமலஹாசன் அவர்கள். நடிகர் கமலஹாசன் அவர்கள் ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தவர். இருப்பினும் அவர் கடவுள் இல்லை என்று சொல்லுகின்ற ஒரு நாத்திகவாதியாகவே இருக்கிறார். ஆனால் அவர் நான் ஒரு நாத்திகன் இல்லை, நான் ஒரு பகுத்தறிவாளன் என்று பல இடங்களில் கூறியுள்ளார். இருப்பினும் அவர் கிறிஸ்தவ மதத்தை பற்றியும் கிறிஸ்தவ மிஷனரிகளை பற்றியும் உயர்வாக பேசியுள்ளார். அவர் பேசுகையில், இந்தியாவில் கல்வியும் மருத்துவமும் ஏழை மக்கள் வரை சென்றடைய கிறிஸ்தவ மிஷனரிகளின் பங்கு ரொம்ப முக்கியமானது. இதை யாராலையுமே மறுக்க முடியாது. கிறிஸ்தவ மதத்தை பற்றியும் அவர்களுடைய கடவுளை பற்றியும் நீங்கள் என்ன வேண்டுமானாலும் நினைக்கலாம். ஆனால் கிறிஸ்தவ மிஷனரிகளின் சேவை ரொம்ப உணர்ச்சி பூர்வமானதாக இருக்கும். என்னுடைய அன்பே சிவம் படத்தில் கிறிஸ்தவ மிஷனரிகளின் சேவையையும் அன்பையும் அக்கறையும் அழகாக காட்டப்பட்டிருக்கும். அவர்களுடைய உடைகளை வைத்து அவர்களுடைய மதத்தை மரியாதை குறைவாக நடத்தக்கூடாது. அவர்களுடைய உள்ளன்பு, சேவை, இரக்கம் இதை வேறு எவருடனும் ஒப்பிட முடியாது. ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசம் பார்க்காமல் ஏழை மக்களையும் சமமாக நடத்தும் தன்மை கொண்டவர்கள்தான் கிறிஸ்தவ மிஷனரிகள் என்று பெருமையாக பேசியிருக்கிறார் நடிகர் கமலஹாசன் அவர்கள்.